நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம் மேசி ஃபர்குசன் டிராக்டர் ஒரு பணிக்கு வந்துருக்குங்க இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மேசி ஃபர்கூசனில் டூ ஃபோர் ஒண்டி ஏ மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய ஹச்பி நாற்பத்தி இரண்டு ஹச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் ஒன்று ஓப்பன் பண்ணலிங்க ரன்னிங் ஹவர்ஸ் முந்நூற்றி ஐம்பது மணி நேரம் ஓடி இருக்குது டிஎன் ஐம்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி பம்பர் அவைலபிளாக இருக்குது பெட் அவைலபிளாக இருக்குங்க ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் இருக்குங்க மதுரையில் தாங்க இருக்குது வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மேசி ஃபர்குசனில் டூ ஃபோர் வண்டி ஏ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று வண்டியை பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டிக் யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே